இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் முப்பதாவது பட்டமளிப்பு விழா பிப்ரவரி மூன்றில் கவர்னர் ரவி தலைமையில் நடக்கிறது. இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்ட பல்கலைக்கழக துணைவேந்தர் சந்திரசேகர், பல்கலைக்கழகம் இப்போது கடும் நிதி நெருக்கடியில் இருப்பதாகவும் கூறினார்.
நிதி பற்றாக்குறை என்னன்னா பல்கலைக்கழகத்துடைய ஃபீயை கூட்டணும். ஃபீ என்னைக்கு கூட்டப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாறுல கூட்டப்பட்டது தான். அதுக்கு பிறகு உடைய காஸ்ட் பாருங்க, பேரிவிஷன்ஸ் என்ன வந்திருக்குது, இப்போ பிரிண்டர்ஸ் என்ன காஸ்ட் பாருங்க, எல்லாமே டிஃபிஷியட்ல போகுது, மைனஸ். ஸோ நம்ம வந்து அதை வாங்கி தான் அதை செய்யணும். அதனால நம்மளுக்கு வந்து மேனேஜ் பண்ணணும்னா அரசு தான் அதை முடிவு பண்ணணும். ஃபீ
அரசுக்கு பரிந்துரை செஞ்சிருக்கீங்க சார்.
பரிந்துரை சொல்லி ஃபீயை என்ஹான்ஸ் பண்ணி ரிவர்ட் பண்ண வச்சுட்டாங்கல்ல. அதனால அரசுக்கு தெரியும், அரசு நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோங்கிறாங்க. பார்ப்போம், நம்பிக்கையோட இருப்போம். நாற்பத்தி ஏழு டிஃபிஷிட் நம்மளுடைய டெவலப்மெண்ட் ஃபீ, டெய்லி எக்ஸ்பெண்டிச்சர், ஆசிரியர்கள் சம்பளம், ஆசிரியர் அல்லாத அலுவலர்கள் சம்பளம், every total every month பன்னிரெண்டு கோடி, வருஷத்துக்கு நியர்லி நூற்றி நாற்பது கோடி நூற்றம்பது கோடி இன்னைக்கு இருக்கிற லெவல். எல்லாத்தையும் நம்ம டெவலப் பண்ணாச்சுன்னா இரநூறு கோடி இல்லாமல் அந்த பல்கலைக்கழகத்தை நடத்த முடியாது.
சேலரி மட்டும் எவ்வளவு சார் வரும்?
சேலரி தான் நான் சொல்றேன், சேலரி மட்டுமே நூற்றி இருபத்தொன்பது கோடி.
சேலரி மட்டும் இந்த டெபிசிட் எல்லாம் எப்படி சார் நீங்க மேனேஜ் மேனேஜ் பண்றீங்க?
பழைய டெபாசிட்ஸை உடச்சிக்கிட்டே இருக்கோம். பென்ஷன் ஃபண்டை பென்ஷன் ஃபண்டை எடுத்து செலவழிச்சிட்டு இருக்கோம். இன்னொரு ஆறு மாசம் போவோம் இந்த பல்கலைக்கழகம், அவ்வளவுதான். அது பிறகு மதுரை யூனிவர்சிட்டி நிலைமை தான். கவர்மெண்ட்ல போய் டெய்லி சண்டை போட்டு வாங்கிட்டு வரணும்.
மந்த்லி சேலரி போடுறதே பிரச்சனையா இருக்கும்.
போட முடியலங்க.
போட முடியல.
ஏங்க எனக்கு இப்போ இப்போ எட்டு கோடி வேண்டி இருக்குன்னா என் கையில நாலு கோடி ஆறு கோடி இருக்கும். அப்போ அந்த நாலு கோடியே போய் டெபாசிட்ல நான் கவர்மெண்ட்ல போய் கேட்குறேன், இந்த பணம் பென்ஷன் ஃபண்ட் யார்கிட்ட இருக்கு? கவர்மெண்ட்ல இருக்குது. பவர் கார்பரேஷன்லயோ டிரான்ஸ்போர்ட்லயோ இருக்கு. பணம் பூரா டிரான்ஸ்போர்ட்ல தான் இருக்கு. எங்க பணமே அவங்க கிட்ட தானே இருக்கு. எங்க டெபாசிட்டே அவங்க கிட்ட தானே இருக்கு. அப்ப எங்களுக்கும் வராது. எங்க பணம் அவங்க கிட்ட இருக்கு, அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கு.
இந்த மாசம் எனக்கு ரெண்டரை கோடி பத்தாயிரம்
ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தி ஏழு கோடி பெர் இயருக்கு பெர் இயருக்கு நாற்பத்தி ஏழு கோடி டெபிசிட்.
ஒரு முப்பத்தி நாலுல இருந்து நாற்பத்தி நாலு கோடி வரைக்கும் டெபிசிட். சி ஆடிட் அப்ஜெக்ஷன்ங்கிறாங்க. ஆடிட் அப்ஜெக்ஷன் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து உள்ளது. இது வந்து ஓராண்டோ ரெண்டு ஆண்டுக்குரிய ப்ராப்ளங்கள் கிடையாது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல உள்ள குறைகள். இதை நிவர்த்தி பண்ணணும்னா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நமக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் யூஜிசி ஃபண்டிங் இருக்கு.
கிடையாது. யூஜிசி ஃபண்டு அதை நிறுத்தி அதுவும் ஒரு ஆறு வருஷம். இப்போ கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் எய்டு நமக்கு எதுவுமே கிடையாது.
இப்ப நிதி நிலைமை எப்படிதான் சரி பண்றது?
ஃபீஸு தான், அரசு உதவியும்.
ஃபீஸ் கூட்ட முடியாது. கூட்டா வந்து அவங்க எப்படி இருப்பாங்க?
முட்டாள் கிடையாது. அரசு முடிவு பண்ணணும். அரசு முடிவு பண்ண அப்புறம் யார் செய்ய முடியும்?